Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசன்ட் இன்டர்வியூவில் ஒரு செம்மையான அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காரு. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் நம்ம சுரேஷ் சந்திரா சாரை மீட் பண்ண மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒன்று செம்மையாக ஷேர் ஆகிட்டு இருக்கு இப்போ சோஷியல் மீடியாவில். ஸோ அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு எல்லாருமே அடுத்த படத்தோட அப்டேட் வந்து ரெடி ஆயிடுச்சு, சீக்கிரமே பார்த்தீங்கன்னா AK64 படத்தை வந்து லோகேஷ் கனகராஜ் தான் டேரக்ட் பண்ண போறாரு அப்படின்னு அப்டேட் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. AK64 படத்தை வந்து லோகேஷ் கனகராஜ் தான் டேரக்ட் பண்ண போறார் போல, அதனால தான் நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து சுரேஷ் சந்திரா சாரை மீட் பண்ணார் போல அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோட்டோவை வந்து ஷேர் பண்ணி விட்டுக்கிறாங்க. ஸோ அந்த ஃபோட்டோ தான் பார்த்தீங்கன்னா இப்போ தெரிய லெவலில் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. பட் ஆனால் குட் பேட் அக்லி படத்தோட மேசிவான ஹிட்டுக்கு அப்புறமாவே நம்ம AK64 படத்தோட டேரக்ட் யார் அப்படின்றது பயங்கரமாக பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துருக்காங்க ஃபேன்ஸ் எல்லாரும். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு தகவல் நம்மளுக்கு கிடச்சிருந்துச்சு, அடுத்த படத்தையும் பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் தான் டேரக்ட் பண்ண போறாரு அப்படின்றது. பட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேப்புக்கு அப்புறம் நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் கூட பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் நீல் காம்போ வரணும், அதே மாதிரி விஷ்ணுவர்தன் காம்போ வரணும் எதிர்பார்த்தது உண்மையான விஷயம் தான். பட் ஆனால் அடுத்த படமும் பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் தான் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி நம்ம ஏகே சைட்லேருந்து சொன்ன மாதிரி ஒரு தகவல் வந்துருந்துச்சு. பட் அதுவும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகல. ஸோ சீக்கிரமே பார்த்தீங்கன்னா AK64ஓட அஃபிஷியல் அப்டேட் வந்து கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம் ஃபேன்ஸ் எல்லாருமே. பட் இப்போ பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் வந்து சுரேஷ் சந்திரா சார் கூட நிற்கிற ஃபோட்டோவை பார்த்துட்டு எல்லாருமே அடுத்த படம் வந்து கண்டிப்பாக லோகேஷ் கனகராஜ் தான் பண்ணுவார் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காம்போ அப்படின்றது வரும். ஆனால் AK65 இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.